வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபதில் அமெரிக்க போலீஸால் ஒரு கருப்பர் வந்து நடு ரோட்டில் கொல்லப்பட்டார். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா பிளாக் லிவ்ஸ் மேட்டர் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு வாசகம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசிச்சு. உலக அளவில் அந்த கொலை சம்பந்தமாக கேள்விகள் மிக பெரிய அளவில் எழுந்தது. அதே போல் ஒரு கொலை இப்போ நடந்திருக்கு, இன்றைக்கி நடந்திருக்கு அப்படின்னா நம்ப முடியுதா? திரும்ப திரும்பவும் இனவெறி தாக்குதல் அங்கே நடக்குதா? கருப்பர்களில் வந்து அமெரிக்க போலீஸார் வந்து கொல்றதுல வந்து கொஞ்சம் கூட சங்கோச்சப்பட மாட்டேங்கிறாங்களா? என்ன பிரச்சனை நடந்துச்சு? ஏன் இப்படி வந்து ஒரு கொலையை வந்து நடு ரோட்டில் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கடந்த பதினெட்டாம் தேதி ஒஹையோ அப்படிங்கிற ஒரு மாகாணத்தில் மின்கம்பத்தில் வந்து கார் மோதிருது. அந்த கார் மோதினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காரில் இருந்தவர் எஸ்கேப் ஆகி பாருக்குள்ளே ஓடி போய் ஒளிஞ்சிடறாரு அப்படிங்கிறது தெரியுது. தொடர்ந்து வந்த போலீஸ் வந்து யார் அவர், எங்கே போனார் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே இருந்தவங்க விபத்தை ஏற்படுத்திட்டு அவர் பாருக்குள்ளே ஓடிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போலீஸார் பாருக்குள்ளே போகிறாங்க. பாருக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே சந்தேகத்தின் பேரில் வந்து பிராங்க் டைசன் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கர் வந்து ஒரு ஆப்பிரிக்கரை வந்து போலீஸார் வந்து வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்து தரையில் தள்ளி அவர் கழுத்தில் வந்து முட்டியால் வந்து பலமாக அழுத்துறாங்க. அப்போ பிராங்க் டைசன் வந்து பயங்கரமாக கதறாரு, மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கால் எடுங்க, தயவு செய்து கால் எடுங்க, என்னால் மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு ஐம்பத்தி மூணு வயசு. அவர் மூச்சு குழாய்கிட்ட வந்து காலை முட்டிக்காலை வச்சு அமெரிக்க போலீஸ் வந்து அழுத்தும் போது என்ன நடக்கும்? மூச்சு விட கஷ்டம்தான் இருக்கும். ஐம்பத்தி மூணு வயசில் சிரமம் தான் அவருக்கு. அவர் வந்து அந்த மின்கம்பத்து மேலே கார் ஆக்சிடெண்ட்டே பண்ணியிருந்தாலும் அவர் கைது பண்ணி விசாரிச்சிருக்கலாமே தவிர அந்த மாதிரி நடு ரோட்டில் அவரை தள்ளி அவருக்கு வந்து பின்கையை இழுத்து மடக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த விலங்கை மாட்டும் போது அப்போ தான் அவங்களுக்கே தெரியுது, அவர் வந்து அந்த மூச்சு விட சிரமப்பட்டு அவர் மூச்செல்லாம் விட்டுட்டார், முடிஞ்சு போச்சு, உயிரிழந்து இழந்துட்டார் அப்படிங்கிற உணர்வே அப்போ தான் அவங்க வந்திருக்கு. கூட இருந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் ப என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கும் புரியல. கொஞ்சம் பாருங்கள், மூச்சு இருக்கிறான்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க பாருக்குள்ளே போகும்போது அந்த பிராங்க் டைசனை மட்டும் துரத்தி துரத்தி அவங்க பிடிச்சிருக்கிறாங்க. புடிய த பிடிச்ச பிறகு புடிய கொஞ்சம் கூட தரத்தவே இல்லை. பிராங்க்லினை வந்து டைசனை கீழே தள்ளி அப்புறமா அதிகாரிகள் வந்து தலையில் வந்து முட்டி கொடுத்துருக்காங்க. அது என்ன அது ஒரு ஸ்டைலுன்னே தெரியல. அவங்க அடிக்கடி இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அவங்களுடைய ட்ரைனிங்கே அப்படியா அப்படிங்கிறதே புரியல. ஏன்னா அவங்க கீழே தள்ளி முட்டிக்காலை வச்சு அந்த கழுத்துக்கிட்ட வச்சு அழுத்த ஆரம்பிச்சிடுறாங்க, மூச்சு விடவே சிரமப்படுறாங்க. அந்த மாதிரி தான் அவங்க ட்ரைனிங்கே பண்ணுறாங்க போல இருக்குது. அதே போல் தான் இந்த பிராங்க் டைசனுமே வந்து மூச்சு விட ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறாரு. அவங்க வந்து கையை பின்னுக்கு கொண்டு வந்து அந்த விலங்க மாற்ற வரைக்கும் அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க. அந்த அழுத்தம் கொடுக்கும்போது அவர்னால மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, தயவு செய்து காலை எடுங்க அப்படின்னு கடைசி நேரத்தில் கூட கெஞ்சுறாரு. அந்த அமெரிக்க போலீஸாருக்கு வந்து அது புரிஞ்சுதா புரியலையா ஒன்றுமே தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா வச்சு அழுத்துறது மட்டும்தான். அவன் வந்து ஒரு குற்றவாளி, அவனை வந்து அவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையாங்கிற பற்றிலாம் அவங்க க மனசில் நினைக்கல. மனிதாபிமானமே கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வச்சு அழுத்திருக்கிறாங்க. கையை அழுத்திக்கிட்டு கையை பின்னாடி கொண்டு வந்து அந்த விலங்கை மாட்டும்போது அவர் இறந்துட்டார்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா பூச்சி பேச்சு மூச்சு இல்லாமல் அவர் கிடக்கிறத பார்த்தோன்னா மூச்சு இருக்குதான்னு பாரு, துடிப்பு இருக்குதான்னு பாரு, பக்கத்தில் இருக்க போலீஸார்லாம் சொல்கிறாங்க. எந்த ரியாக்ஷனுமே அவர்கிட்ட இல்லை. பிராங்க் டைசன் கீழே உளுந்து கிடந்தவர், எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அப்புறமா பார்த்தீங்கன்னா டாக்டர்லாம் வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போய் மருத்துவமனைக்கெல்லாம் தூக்கிட்டு போனாங்க. டைசன் பிராங்க் டைசன் இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி டாக்டர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்காக அமெரிக்க தரப்பு போலீஸ் அதிகாரிகள் இது வரைக்குமே என்ன விதமான ஒரு விஷயமும் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இனப்பிரச்சனைகள் அமெரிக்காவில் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேருக்கு வந்து ஜார்ஜ் பிளாய்டுக்கு அப்புறமா வந்து ஃப்ராங்க் டைசனுக்கும் அதே போல் ஒரு கொலையை போ நடு ரோட்டில் போலீஸார், அமெரிக்க போலீஸார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இதை எந்த விதத்தில் ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்படி ஒரு விஷயங்களை கருணை கொலை மாதிரி கூட இல்லை, இது வந்து கொலை தான், இது ஏறக்குறைய கொலை தான். முட்டிக்காலை வச்சு அப்படியே வாய்கிட்ட கழுத்துக்கிட்ட வச்சு அழுத்தும் போது அந்த அழுத்தத்தில் மூச்சு குழாயெல்லாம் அப்படியே அடைச்சி போகிற அளவுக்கு அழுத்தும் போது என்ன செய்வாங்க? வயசு வேறு, ஐம்பத்தி மூணு வயசு. சாதாரணமாகவே நடக்கிறதுக்கே நடக்கும்போதே மூச்சு விட கஷ்டப்படுவாங்க. அந்த வயசில் ஒருத்தரை குற்றவாளி அப்படின்னா அவரை விசாரணை பண்ணி இது பண்ணலாம். அவரையே துரத்தி பாருக்குள்ளே ஓடி போனவரை துரத்தி பிடிச்சி அங்கேயே வந்து அவரை இறுக்கி கீழே தள்ளி ரொம்ப கஷ்டம் அது. பிராங்க் ஜார்ஜ் பிளாய்டை வந்து கூட அவங்க சுட்டு கொன்னாங்க. ஆனால் இவரை வந்து கழுத்தில் அமுக்கியே கொன்னுட்டாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது? மனிதாபிமானம் எங்கே இருக்குது? ஒரு குற்றவாளியாக இருந்தால் கூட கொஞ்சமாவது கருணை காட்டலாம், அவனுக்கு அடிப்படை உரிமையை கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் இருக்குது. பார்க்கலாம் அதிகாரிகள் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள்.